ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி கே.ஆர். விஜயா நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 12 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜியும் கே.ஆர். விஜயாவும் நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது சிவாஜியும் கே.ஆர். விஜயாவும் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கை கொடுத்த தெய்வம், கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுத்தது. அடுத்து சரஸ்வதி சபதம், ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 130 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து கந்தன் கருணை, ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 125 நாள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து இருமலர்கள், ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஊட்டி வரை உறவு, ஸ்ரீதர் இயக்கிய படம். இந்த படம் 112 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து சொர்க்கம், டி.ஆர். ராமண்ணா இயக்கிய படம். இந்த படம் 112 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து பாரத விலாஸ், ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து தங்கப்பதக்கம், பி. மாதவன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து திரிசூலம், கே. விஜயன் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் மிகவும் நன்றாக ஓடி அதிக வசூல் சாதனை செய்த படமாகும். இந்த படமும் தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து ரிஷி மூலம், எஸ்.வி. முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது.
அடுத்து கல்தூண், மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையும் கொடுத்தது. அடுத்து நீதிபதி, ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. நல்ல லாபத்தையும் தயாரிப்பாளருக்கு கொடுத்தது. ஆக இந்த 12 படங்களும் சிவாஜி, கே.ஆர். விஜயா நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களாகும். இன்னும் சில வெற்றி படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.